صدق الله مولانا العظيم. قال نبينا عليه الصلاة والسلام: آية المنافق ثلاث، إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழனைத்தும் ஏக வல்ல இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜுமுஆ தினத்திலே சிறப்பு வாய்ந்த அல்லாஹ்வுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்ற வர இருக்கின்ற அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் மேலான நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகிலே மனிதன் வாழ்வதற்குண்டான முக்கிய அம்சமாக பொருளாதாரத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். பொருளாதாரம் என்பது மனித வாழ்வினுடைய ஒரு முக்கியமான ஒரு அங்கம். பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துவது என்பது மிகப்பெரிய ஒரு சவாலான காரியமாக இருக்கிறது. அதனால் இஸ்லாமிய மார்க்கம் பொருளாதாரத்தை நீங்கள் சம்பாதியுங்கள், உழையுங்கள், உழைத்து நீங்கள் சம்பாதியுங்கள், ஹலாலான முறையில் நீங்கள் சம்பாதியுங்கள் என்றெல்லாம் பல வகையில் பொருளாதாரத்தை என்ன செய்கிறது, அதை சம்பாதிப்பதற்கு அந்த சம்பாதிப்பது குறித்து நமக்கு வழிகாட்டுதல்களை தெளிவாக நமக்கு தந்திருக்கிறது. பொருளாதாரத்தை நீங்கள் சம்பாதிக்கின்ற பொழுது அல்லாஹும் ரசூலும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களாக சொல்லித்தரக்கூடியது ஒன்று, நாம் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் அது ஹலாலான முறையில் இருக்கிறதா, அல்லாஹ்வினால் ஆகமாக்கப்பட்ட முறையில் அந்த பணம் நம்மிடத்தில் வருகிறதா. ரெண்டாவது, நம்முடைய எண்ண ஓட்டங்கள், நம்முடைய நியத்துகள், நம்முடைய எண்ணங்கள், இந்த ரெண்டும் சரியாக அமைகின்ற பொழுது நாம் பெறுகின்ற பொருளாதாரம் அது அல்லாஹ்வினால் பரக்கத்து செய்யப்பட்டதாக, அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நிம்மதியையும் பரக்கத்தையும் ஏற்படுத்திய பொருளாதாரமாக அது மாறிவிடுகிறது. இதை நம்முடைய மார்க்கம் என்ன செய்கிறது, வரவேற்கிறது. ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் அருமை சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். அந்த வழியாக ஒரு மனிதர் நல்லா பார்ப்பதற்கு ஆள், ஆஜானு பகவானாக நல்ல வாட்ட சாட்டமா என்று சொல்லுகிறோம் அல்லவா, உடம்பு பார்ப்பதற்கு நல்ல ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஜாமாஞ்சட்டு சில பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த வழியாக நடந்து செல்லுகிறார். அவரை பார்த்த சஹாபாக்கள் தங்களுக்குள்ளாக பேசுகிறாங்க, இவர் பார்ப்பதற்கு நல்ல உடல் வலிமை உள்ளவராக இருக்கிறாரே, இவர் அல்லாஹ்வுடைய பாதைக்கு வந்தால் நல்லா இருக்குமே, அல்லாஹ்வுடைய பாதையில இவர் நம்மோடு சேர்ந்தவர்கள் பயணித்தார் என்று சொன்னால் சிறப்பாக இருக்குமே என்று சஹாபாக்கள் என்ன செய்கிறார்கள், அவங்களுக்குள்ளாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இப்ப அவரும் அல்லாஹ்வுடைய பாதையில தான் செல்லுகிறார். எப்படி தெரியுமா? அவருடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்றால், அவருடைய நான் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் அது எப்படி இருக்க வேண்டும், ஹலாலானதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய சம்பாத்தியத்தை கொண்டு நானும் என்னை சார்ந்த என்னுடைய குடும்பங்களும் என்னுடைய பிள்ளைகளும் யாரிடத்திலும் எந்த தேவைக்கும் கையேந்தி விடக்கூடாது என்ற நோக்கத்தில் என்ன செய்கிறார், அவர் சம்பாத்தியத்திற்காக வேண்டி என்ன செய்கிறார், செல்லுகின்றார். அப்ப இப்படி யார் இந்த நோக்கத்தோடு தன்னுடைய சம்பாத்தியத்தை அமைத்துக் கொள்கிறாரோ, தன்னுடைய வருமானத்தினுடைய வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்கிறாரோ, அவரும் அல்லாஹுடைய பாதையிலே தான் இருக்கிறார் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள், அருமை சஹாபாக்களுக்கு புரிய வைக்கிறார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி என்ன தெரியுமா? நாம் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் ஒன்று ஹலாலானதாக இருக்க வேண்டும், தூய்மையானதாக இருக்க வேண்டும். ரெண்டாவது அதனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் சொல்லுகின்ற பொழுது, அந்த சம்பாத்தியத்தின் மூலம் நானும் என்னுடைய குடும்பத்தாரும் என்னுடைய பிள்ளைகளும் கண்ணியமான முறையில் வாழ வேண்டும். பிறரிடத்துல கையேந்துகின்ற முறையில், பிறரிடத்துல தேவைக்கு போய் நிற்கின்ற முறையில் ஆகிவிடக்கூடாது. எங்களுடைய குடும்பத்தினுடைய தேவை நிறைவு செய்ய வேண்டும். அதே போல இந்த வருமானத்திலிருந்து நானும் பயன் வரணும், பிறருக்கும் நான் கொடுத்து உதவ வேண்டும் என்கின்ற நோக்கம். இந்த ரெண்டு நோக்கமும் அவங்களுக்கு இருந்தது என்று சொன்னால் அவருடைய வாழ்வாதாரம், அவர்கள் செய்கின்ற வியாபாரம், அவர்கள் எடுக்கின்ற பொருளாதாரம் அத்தனையும் அவருடைய வாழ்க்கையில் என்ன செய்யப்படும், பரக்கத்து நிறைந்ததாக ஆகும். அப்படிப்பட்ட செல்வத்தில் பரக்கத்து இருக்கிறது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, நமக்கு சொல்லித் தருகிறது. இப்போ இதைத்தான் மார்க்கம் என்ன செய்கிறது, பொருளை ஈட்டுகின்ற வழிமுறையாக சொல்லித் தருகிறது. இன்னைக்கு என்னன்னா, பெரும்பாலும் எல்லா இடங்களிலும் மோசடிகள் என்பது பரவலாக ஆகிவிட்டது. அனைத்திலும் மோசடிகள், ஏமாற்றுதல், ஏமாற்றம், மோசடி எல்லா வகையிலையும். இன்னைக்கு போற நவீன காலத்துல நாம வச்சிருக்கிற செல்போன் ஒரு பட்டன் அமுக்கிட்டோம்னு சொன்னா நம்ம இடத்துல இருந்து நமக்கே தெரியாம நம்முடைய பணங்கள் எல்லாம் இழக்கப்படுகிறது. இந்த பண பரிவர்த்தனை நடக்கிறது, ஜிபே, கூகுள் பே, போன்பே மூலமாக பண பரிவர்த்தனை, அதில் என்ன செய்யப்படுகிறது, மோசடிகள் நடக்கிறது. வருகின்ற எஸ்எம்எஸ்கள் அதன் மூலமாக மோசடிகள் நடைபெற்றுக் கொண்டு, வருகின்ற போன் கால் அதன் மூலமாக மோசடி. இப்படியாக நம்மை சூழ்ந்து என்ன இருக்கிறது, மோசடிகள் பெருகி இருக்கின்ற ஒரு காலகட்டம், மோசடிகள் நம்மை சூழ்ந்து இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஒரு கட்டம் போய் இன்னைக்கு எங்க வந்து நின்றுருக்குன்னு சொன்னா, சமீப காலங்களாக நாம் பார்க்கிறோம், ஹஜ்ஜு உம்ரா கூப்பிட்டு போற செய்திகள்ல மோசடி, ஹஜ்ஜு உம்ராவுக்கு அழைத்து செல்வதாக நாம் சொல்லி அவங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி அதிலே மோசடி நிகழ்த்தப்படுகிறது அப்படிங்கிற செய்தி வரைக்கும் என்ன செய்யறதுங்கிறது இன்னைக்கு நமக்கு முன்னால வந்து நிற்கிறது. காரணம் என்ன? மனிதனுடைய உள்ளத்தில் பேராசை அதிகமாகிவிட்டது. இஸ்லாம் வந்து பொருளாதாரத்தை நீங்க ஈட்டுங்க என்று சொல்லுகிறது, ஹலாலான முறையில் நீங்க தேடுங்க என்று சொல்லுகிறது, நல்ல முறையில் நல்ல எண்ணத்தோடு அந்த பொருளை சம்பாதியுங்கள். நான் கண்ணியமாக வாழ வேண்டும், இந்த பொருளை கொண்டு நானும் என்னுடைய குடும்பமும் பயன்பெற வேண்டும், பிறருக்கும் இந்த பொருளை கொண்டு நாம் என்ன செய்யணும், உதவியாக இருக்கணும் என்ற எண்ணத்தோடு நீங்க சம்பாதிங்க. இப்படிப்பட்ட வியாபாரத்தை, இப்படிப்பட்ட சம்பாத்தியத்தை என்ன செய்கிறது மார்க்கம் வரவேற்கிறது, ஊக்குவிக்கிறது என்பதை மேல் சொன்ன நபி மொழியின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அதே சமயத்தில் இவைகளிலே மோசடியிலே ஈடுபடுவது, பிறரை ஏமாற்றி பணத்தை பிடுங்குவது, பிறரை மோசடிக்குள்ளாக ஆக்குவது, பொய் சொல்லுவது, இந்த மாதிரி வகையில எந்த வகையில நீங்கள் பணத்தை சம்பாதிக்கணும் என்று நினைத்தாலும் கூட அதையெல்லாம் பரக்கத்து இழந்ததாக ஆகிவிடும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மனிதனுக்கு பேராசை உள்ளத்துல அதிகமாகிறது. ஆசைப்படுங்க, ஆனா பேராசைப்படாதீர்கள் என்பதைத்தான் இஸ்லாமும் நமக்கு என்ன செய்கிறது, சொல்லித்தரு. நல்ல எண்ணங்களை வையுங்கள், நல்ல ஆசைகளை நான் ஆரம்பத்தில் சொன்ன நல்ல எண்ணங்களாக நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். ஆனால் ஒரு கட்டத்தில் போய் பேராசை உள்ளத்தில் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த பேராசையினுடைய வெளிப்படை என்னவாக ஆகிறது? மனிதன் என்ன செய்கிறான்? தவறு செய்ய ஆரம்பித்து விடுகிறான், மோசடி செய்ய, எப்படியாவது பணத்தை பறிக்கணும், எப்படியாவது ஏமாற்றி பிறரிடத்திலிருந்து பணத்தை நான் வாங்கி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு மோசடியினுடைய சிந்தனை, ஏமாற்றுகின்ற சிந்தனை, துரோகம் செய்கின்ற சிந்தனை, எல்லா சிந்தனையும் எப்போ வருது? அவனுடைய உள்ளத்துல பேராசை குடிகொள்ளுகின்ற பொழுது வந்து விடுகிறது. உதாரணத்துக்கு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒருவர் இருந்தார். அவருக்கு என்னன்னா, என்னிடத்துல எப்படியாவது என்னைக்கா ஒரு நாள் கடவுள் வந்து என்னுடைய கனவுல ஏதாவது ஒரு வரம் கேட்ட மாட்டாரா, உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஒருவர் இருந்து கொண்டு இருக்கிறார். அவருடைய கனவுல ஒரு நாள் இறைவன் வந்து உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி கனவுல வந்து காட்சி தருகிறார். அந்த மனிதர் என்ன சொல்லுகிறார், எனக்கு வந்து என்னன்னா நான் தொடுறது எல்லாமே தங்கமாக மாறணும், நான் எதை தொட்டாலும் என்ன செய்யணும், தங்கமாக மாறணும், அப்படி ஒரு வரம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அது இறைவன் என்ன சொல்கிறாராம், சரி அது அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுறார். அவருக்கு அப்படியே ஆகி தூங்கி எந்திரிக்கிறாரு. தூங்கி எந்திரிச்சு அவர் ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்க்குறார். தன் வீட்டில் இருக்கிற கட்டில தொட்டு பார்க்குறாரு, தங்கமாக மாறுது. அவருடைய வீட்டில் இருக்கிற அந்த பீரோல போய் தொடுறாரு, தங்கமாக மாறுகிறது. எல்லாமே மாறிக்கிட்டே போகுது. அவர் சந்தோஷத்தினுடைய உச்சத்துல தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்றதுக்காக வேண்டி வேகமா போய் தன்னுடைய பையனை தொடுறாரு, தங்கமா மாறிடுச்சு. தன்னுடைய பிள்ளையை போய் தொடுறாரு, தங்கமாக மாறிடுச்சு. தண்ணி குடிக்கலான்னு சொல்லி டம்ளரை எடுக்கிறாரு, அது தங்கமாக மாறுது. அதை தண்ணிக்குள்ள அதை கையை விடுறாரு, தண்ணியும் தங்கமாக மாறுகிறது. இது இப்படியே ஒன்னொன்னா மாற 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 அவர் என்ன நினைக்க ஆரம்பிச்சாருன்னு சொன்னா, நமக்கு கிடைச்சது அருள் இல்லை, நமக்கு கிடைச்சது சாபம் என்று அவர் நினைக்க ஆரம்பிச்சாராம். ஏன்னா எல்லாமே தங்கமா மாறிடுச்சு. இது வந்து உதாரணத்துக்கு இந்த கதையை சொல்லிட்டு சொல்லுவாங்க, பேராசை ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து விடும், பேராசை ஒரு மனிதனை அது பாதாளத்திலே கொண்டு போய் தள்ளிவிடும் என்பதற்காக இந்த உதாரணம் சொல்லி தருவார்கள் அருமையானவர்களே. அதனால பேராசை குணம் உள்ளத்துல வந்துருச்சுன்னு சொன்னா இவன் பொருளாதாரத்தை ஈட்டுகின்ற வழிமுறைகள்ல யாரையும் ஏமாத்தலாம், எப்படியாவது மோசடி செய்து விடலாம், எப்படியாவது பிறரிடத்திலிருந்து பணத்தை பிடுங்கி விடலாம் என்ற தவறான எண்ணங்கள் அவனுடைய உள்ளத்துல ஆழ பதிகிறது. இதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. முஃமின்கள் இன்றைக்கு நாம வாழ்ற காலகட்டத்தில் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். யாரையும் எந்த நேரத்திலையும் நாம் மோசடி செய்து பிறருடைய பணத்திலிருந்து நாம வாழணும் என்று ஆசைப்படாதீர்கள். இது ஒரு முஃமினுடைய அழகான பண்பே கிடையாது. அல்லாஹும் ரசூலும் குர்ஆன்ல தெளிவாக சொல்வார்கள். முஃமின்களை அழைத்து சொல்றான் அல்லாஹ், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனுல்லாஹ வர் ரசூல, அல்லாஹ் ரசூலுக்கு நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். வ தகூனு இலா அமானாத்திக்கும், உங்களிடத்திலே ஒரு பொருள் நம்பி ஒப்படைக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருளுக்கு நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள். வாந்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்து கொண்டே இந்த மோசடியிலே ஈடுபடாதீர்கள் என்று இந்த வசனத்துல முஃமின்களுக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறார். வசனத்துல முதல்ல அண்ணா என்ன சொல்றான்? லா தகூனுல்லாஹ வர் ரசூல், முதல்ல அல்லாஹ் ரசூலுக்கு மோசடி செய்யாதீங்க. அல்லாஹ் ரசூலுக்கு மோசடி அப்படிங்கிறதுடைய விளக்கத்துல ஒரு வசனத்தையும் சொல்லி தருவார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இறை நிராகரிப்பாளர்களுக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு ரெண்டு பெண்களை உதாரணமாக சொல்லுவான். வலரபல்லாஹு மஸலல் லில்லதீன கஃபரு இம்ரஅத நூஹின் வ இம்ரஅத லூத். அந்த ரெண்டு பெண்மணியும் யார் என்று சொன்னால், அதாவது நூஹ நபியினுடைய மனைவி, லூத் நபியினுடைய மனைவி. ரெண்டு நபிமார்களுடைய மனைவியை யாருக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, யாருக்கு? இறை நிராகரிப்பாளர்களுக்கு உதாரணமாக சொல்றான். அல்லாஹ் அவங்கள பத்தி சொல்றப்ப அதுல ஒரு வாசகத்தை சொல்றான், ஃபகானதாஹுமா, அந்த ரெண்டு பெண்களும் என்ன செய்து விட்டார்கள்? மோசடி செய்து விட்டார்கள். அவங்க செஞ்ச மோசடி என்ன? இதனுடைய விளக்கத்தில் இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹ் இப்னு கசீர்ல பதிவு செய்றாங்க. அவங்க செய்த மோசடி, அவங்க தவறான நடத்தை கொண்டவர்களாக ஆகல, அவங்க விபச்சாரத்தின் பக்கம் போல, மற்ற எதுவுமே செய்யல, அவர்கள் ரசூலை ஏற்றுக்கொள்ளவில்லை, தீனை மார்க்கத்தை அவர்கள் நம்பவில்லை, ஒப்புக்கொள்ளவில்லை, அதுதான் அவர்கள் செய்த மோசடி என்று சொல்லிவிட்டு சொல்வார்கள். அல்லாஹ் ரசூலுக்கு மோசடி செய்யாதீர்கள் என்பதனுடைய விளக்கம் இதுதான். நாம் சார்ந்திருக்கிற கொள்கைகளை உறுதியாக நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையிலே பலகீனம் வந்துவிட்டால் நாம் அல்லாஹ் ரசூலுக்கு மோசடியாக மாறிவிடுகிறோம். அந்த நம்பிக்கையிலே பலகீனம் ஏற்பட்டு அவன் சொல்லுகின்ற கட்டளைகளை நாம் அலட்சியம் செய்ய ஆரம்பித்தோம் என்றால் நாம் அல்லாஹ் ரசூலுக்கு மோசடி செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம் என்று இந்த வசனத்தினுடைய விளக்கத்தில் சொல்லுவார்கள். அப்ப இந்த ஆயத்தில் அல்லாஹ் முதல்ல சொல்றது லா தஹூனுல்லாஹ வ ரசூல், அல்லாஹ் ரசூலுக்கு என்ன செய்யாதீங்க, மோசடி செய்யாதீங்க. ரெண்டாவது கட்டளை அல்லாஹ் தொடர்ந்து சொல்வான், வ தஹூனு இலா அமானாத்திக்கும், உங்களை நம்பி ஒருத்தர் ஒரு பொருளை கொடுக்கிறாருன்னு சொன்னா அந்த பொருளுக்கே நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள். நம்மளை நம்பி ஒருத்தர் கொடுத்துட்டு போறார், அது நம்பிக்கை மோசடின்னு சொல்லுவோம். மோசடி அப்படிங்கிற பாவம் இருக்குது. இது வந்து இஸ்லாம் பெரும் பாவமாக நமக்கு சொல்லி தருகிறது. இது வந்து எல்லா பாவத்திலையும் எல்லா செயல்லையும் சூழ்ந்திருக்கும் இந்த மோசடி அப்படிங்கிற ஒரு பாவம். பிறரை மோசடி செய்வது, பிறரை எப்படியாவது கவிழ்ப்பது, அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை அபகரித்துக் கொள்வது, இது பல வகையில இந்த மோசடிங்கிறது என்ன செய்யறது வருகிறது. பல வழிகள்ல என்ன செய்யும் இந்த மோசடி அப்படிங்கிறது ஏற்படும். அப்ப அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துல சொல்றப்ப நம்பிக்கை மோசடி செய்யாதீர்கள் என்று சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களை ஒருத்தர் நம்பினாருன்னு சொன்னா அவரிடத்துல நீங்க நல்ல முறையில நம்பிக்கைக்குரியவராக நீங்க நடந்து கொள்ளுங்க. அதுதான் முஃமினுடைய பண்பு. அதுதான் முஃமினுடைய பண்பு. ஒருத்தர் நம்மளை நம்புறாரா, அந்த நம்பிக்கைக்கு தகுந்தால் போல் நீங்க நடந்துக்கங்க. ஒருவர் நம்புறாருன்னா அவர் நம்பிக்கைக்கு உரித்தானவராக நீங்க நடந்து கொள்ளுங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, நமக்கு சொல்லி தருவார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ரெண்டு செய்தியை சொல்லி தருவாங்க. நம்பகத்தன்மை தொடர்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு செய்தி எனக்கு சொன்னாங்க. ஒன்றை நான் பார்த்துட்டேன், இன்னொரு செய்தி இனிமேல் கண்டிப்பாக நடக்கும் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அந்த செய்தியை சொல்லிக்கிட்டு வராங்க. அது ஒன்று என்ன தெரியுமா? ஒன்று, இயற்கையாகவே மனிதனுடைய உள்ளத்துல நம்பகத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நம்பகத்தன்மை இயற்கையாகவே அவனுடைய உள்ளத்துல பதிந்திருக்கும். அதுக்கு பின்னால் அவன் என்ன செய்வான், குர்ஆன்ல பார்ப்பான், ஹதீஸ்ல பார்ப்பான், அதன் மூலமாக அந்த செய்திகள் என்ன செய்வான், பெற்றுக்கொள்வான். இந்த நிகழ்வை, இந்த நடைமுறை நான் என்ன செஞ்சுட்டேன், நேரடியாக பார்த்து விட்டேன். ரெண்டாவது செய்தியாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நம்பகத்தன்மை அகற்றப்படுகின்றது பற்றி சொல்லுவாங்க. யாராவது இயற்கையாக ஒரு மனிதர் காலங்கள் அப்படி நகர நகர என்ன ஆகும் சொன்னா அவனுடைய உள்ளத்திலிருந்து நம்பகத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கப்பட்டுக்கிட்டே போகுமா. முதல்ல ஒரு நாள் தூங்குவான், காலையில் எந்திரிச்சு பார்ப்பான், அவனுடைய உள்ளத்திலிருந்து நம்பகத்தன்மை எடுக்கப்பட்டிருக்கும். அதன் விளைவாக அவனுடைய உள்ளத்துல ஒரு சின்ன கரும்புள்ளி ஒன்று விழுந்துரும். அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் கழிக்கும், அதற்கு பின்னால் இரவிலே தூங்கி எழுந்திருப்பான். அவனுடைய உள்ளத்தில் இருக்கின்ற நம்பகத்தன்மை இன்னும் கொஞ்சம் அதிகமாக என்ன செய்யும், அது வந்து அவனிடத்திலிருந்து பிரிந்து போய்விடும். அதனுடைய தழும்பு ஒரு காயத்திலிருந்து ஏற்படுகின்ற ஒரு புண்ணினுடைய தழும்பை போல அவ்வளவு பெருசாக அது என்ன செஞ்சிடும், மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்பகத்தன்மை அப்படிங்கிறதை எடுபட்டு போய்விடும் மனிதர்களுக்கு மத்தியில. யாரையும் யாரையும் நம்ப முடியாத ஒரு சூழல், நம்பகத்தன்மை எடுபட்டு போய்விடும். கொடுக்கல் வாங்கல் செய்வார்கள், ஆனா ரெண்டு பேருக்கு மத்தியில ஒருத்தர் ஒருத்தர் நம்பிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு காலம் வரும். அவங்களுக்குள்ளதான் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டிருப்பார்கள், ஆனா இவர் அவரை நம்ப மாட்டாரு, அவரு இவரை நம்ப மாட்டாரு. இப்படியான ஒரு காலச்சூழல் ஏற்பட்டு கடைசியில நம்பகத்தன்மை உடைய மனிதர் யார், எங்கே இருக்கிறார் என்று தேடி அலைகின்ற ஒரு கால சூழ்நிலை ஏற்படும் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். என்றால் நம்பகத்தன்மை அப்படிங்கிறது ஒரு முஃமினுடைய அழகான ஒரு பண்பு. இந்த நம்பகத்தன்மைக்கு மோசடி செய்வது என்பது முனாஃபிக்கினுடைய நயவஞ்சகனுடைய பண்பு என்பதை ஹதீஸ் நமக்கு அப்பட்டமாக நமக்கு தெளிவான கடுமையான கண்டிப்புகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. நம்ம பிரபலமாக கேள்விப்பட்ட ஹதீஸ் தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொழுதும் கேள்விப்படுவோம். அடிக்கடி வெளியில போர்டுகள் எல்லாம் எழுதி போட்டிருக்கிறாங்க. ஆயத்துல் முனாஃபிகி சலாசுன், நயவஞ்சகத்தினுடைய அடையாளம் மூன்று அப்படின்னு வரும். இதா ஹத்தஸ கதப, அவர் பேசினால் பொய் பேசுவார், அவர் பேசினாவே பொய்யாதான் அவருடைய வாயில வரும். வைதா வஅத அஹ்லஃப, அவர் ஏதாவது வாக்குறுதி கொடுத்தால் அதற்கு மாறு செய்வார். வைதா துமின கான, ஆனால் நம்பினால் அவர் மோசடி செய்வார். அவர் ஒருத்தர் நம்பினார்னு சொன்னால் அந்த நம்பிக்கைக்கு மோசடியாக அவர் நடந்து கொள்வார். இந்த மூன்று பண்புகளும் நயவஞ்சகத்தினுடைய கடுமையான பண்பு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாத்திரமல்ல, நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களை விட்டும் திரும்பி கூட பார்க்க மாட்டான். அல்லாஹ்விடத்தில் கெட்ட மனிதர்களாக, அல்லாஹ்வுடைய கண்டிப்புக்கு உண்டான மனிதர்களாக அவர்கள் மாறுகிறார்கள் என்ற எச்சரிக்கையும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் காயினின்னு சொல்லிட்டான். யார் மோசடி செய்கிறாங்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்பட மாட்டான். அவங்களை என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்காது. அப்ப மோசடி அப்படிங்கிற பண்பு குணம் இருக்கிறது, அது ஒரு முஃமினுடைய அழகான பண்பு கிடையாது. அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்துகின்ற பண்பு, அது முனாஃபிக்குடைய நயவஞ்சகத்தனம் என்பதை இந்த ஹதீஸ் எல்லாம் தெளிவுபடுத்திவிட்டு நாம் முஃமின் அமைத்துக் கொள்ள வேண்டிய பண்புகள் அல்லாஹ்வுக்கு நேசத்திற்குரிய பண்புகளாக நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம அல்லாஹ்வுடைய நேசத்தை உருவாக்குகின்ற பண்புகளாக அந்த நிலையை நாம் என்ன செய்யணும், உருவாக்கி கொள்ள. அதனால தான் எந்த நிலையிலும் நம்ம ஒருத்தவர் நம்பினார்னு சொன்னால் நம்ம தயவு செய்து மோசடி, அந்த நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடிய பண்புகளை நாம் உருவாக்கி கொள்ளக்கூடாது. அந்த பண்பு ஒரு முஃமினுடைய பண்பே கிடையாது என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். அதே மாதிரி பல வகையில மோசடிகள், வியாபாரத்து ரீதியாக இன்னைக்கு பல வகையான நிறைய விஷயங்களை சொல்லலாம். நிறைய மோசடிகள் வியாபாரத்திற்குள்ளாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா கடுமையாக சொன்னால் நமக்கு இதெல்லாம் தெரியும். வயலுல்லில் முத்தஃபிஃபீன், அவர்கள் யார் அந்த நிலுவையில மோசடி செய்கிறார்களோ அவர்களுக்கு நாசம் உண்டாகும் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், அவங்க என்ன செய்வாங்களா, அவர்கள் மக்களிடத்திலே வாங்கும் பொழுது அளந்து வாங்குவார்கள். அதாவது இவருக்கு வாங்குறப்ப, நான் போய் வாங்குறேன்னா எனக்காக வேண்டி வாங்குறப்ப அதெல்லாம் கரெக்டாக கொடுப்பா, சரியா கொடு, ஏன் இப்படி கூட குறைச்சல் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்வார், அவருக்காக வாங்குகின்ற பொழுது என்ன செய்வார், அளந்து நிறுத்து கரெக்டாக வாங்குவார். வைதா காலூஹும் வஸனூஹும் யுக்ஸிரோன், அதே சமயத்தில் இவர் திரும்ப கொடுக்கிற போது அளந்தோ நிறுத்தோ இவர் கொடுத்தார் என்று சொன்னால் அதிலே நிலுவையிலே மோசடி செய்து குறைத்து கொண்டுதான் அவர் கொடுப்பார். இது இவர்களுக்கு இப்படிப்பட்ட தொழிலை, இப்படிப்பட்ட வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்தைக்கு போறாங்க. சந்தை நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் கடை வீதிக்கு போறாங்க. அங்க நிறைய வியாபாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒருவர் உணவு குவியலை வச்சுக்கிட்டு வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறார். உணவு குவியல். அந்த குவியல்ல என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ஈரமாக இருந்ததை சில உணவு தானியங்களை என்ன செஞ்சிருக்காரு, அந்த குவியலுடைய கீழ் பகுதியில் வச்சு விட்டு காஞ்ச தானியங்களை எல்லாம் என்ன செஞ்சாருன்னா மேல் பகுதியில் என்ன செய்கிறார், வைத்து விடுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போகிறாங்க. அவர்கிட்ட போனோன்னே அந்த உணவு குவியலுடைய நடுப்பகுதியில் தன்னுடைய கைகளை உள்ளே விடுறாங்க. உள்ளே விட்டு எடுக்கிறப்ப ஈரமாக வருது, அந்த தானியத்தில் ஈரம் ஒட்டுது. அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன இது? இல்லை யா ரசூலல்லாஹ், மழை பெஞ்சிருச்சு, அதனால் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், இதை மேலையில் வச்சுருக்கணும், காஞ்சதை மேலே வச்சுட்டு நீங்கள் ஏன் ஈரமானதை அடியில் வச்சு நீங்கள் மறைத்து மோசடி செய்வதை போன்றல்லவா தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். நீங்கள் மோசடி செய்தீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கின்ற வாய்ப்பை இழந்து விடுவீர்கள். அல்லாஹ்வை சந்திக்க முடியாது, அல்லாஹ் உங்களை பார்க்க மாட்டான். அல்லாஹ்வை சந்திக்கின்ற கூட்டத்தில் நீங்க சேர மாட்டீங்க, நீங்கள் இழப்புக்குள்ளானவர்களாக ஆகிவிடுவீர்கள், உங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்து இருக்காது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு சொல்லி எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் நாம செய்கின்ற எந்த நிலையிலும் எந்த தொழிலும் எந்த வியாபாரங்களிலும் எந்த சூழ்நிலையும் மோசடிகள் அப்படிங்கிறது அதில் ஈடுபட்டு விடக்கூடாது. பிறரை ஏமாற்றுவது, அதன் மூலமாக பிறரை ஏமாற்ற வைத்து அவரை சங்கடத்திற்குள்ளாக்கி அவரை மன கஷ்டத்திற்குள்ளாக்கி அவரை பல சூழ்நிலையிலே சிக்க விடுவது அப்படிங்கிறது இருக்கிறது அல்லவா, இது ரொம்ப மோசமான ஒரு குணம், நயவஞ்சகத்தினுடைய குணம். அதனால தான் அல்லாஹும் ரசூலும் நமக்கு இந்த மாதிரி செய்யாதீங்க அப்படிங்கிறத நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அதனால தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு முன்மாதிரியே பெரிய ரோல் மாடல் ரசூல்லா தான். எல்லா வாழ்க்கையும் நமக்கு வாழ்ந்து காட்டி விட்டு சென்றார்கள் அல்லவா. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயசு வரைக்கும் அவங்களுக்கு நபி பட்டம் வரவில்லை, மக்காவிலே வாழ்ந்து வந்தார்கள். 40 வயதில் தன்னை அல்லாஹ் நபி பட்டத்தை கொடுத்து ரசூலாக அறிமுகம் செய்கின்றான். அந்த அறிமுகம் செய்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு மத்தியில் போய் தன்னை ரசூல் என்று சொல்லும் பொழுது அவங்க எதை முன்வைத்து சொல்லுகிறார்கள், எதை முன் வச்சு நான் சொல்றது உண்மை அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவங்க 40 வருட வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை முன்வைத்து தான் அவங்க என்ன செய்கிறாங்க, நான் சொல்றது உண்மை அப்படிங்கிறத சொல்ல வராங்க. எப்படி முன்வைத்தார்கள்? நான் இவ்வளோ காலம் உங்களோட வாழ்ந்திருக்கிறேன், நான் என்னைக்காவது உங்களுக்கு மத்தியில் பொய் சொல்லியிருக்கிறேனா? இல்லை அப்படின்னா. உங்களை யாரையாவது ஏமாற்றி இருக்கிறேனா? இல்லை. யாராவது நம்பி ஒரு பொருளை ஒப்படைத்தால் அதை நான் மோசடி செய்திருக்கிறேனா? இல்லை. இப்போ இது எல்லாமே நான் என்னை உண்மையாளராக நீங்கள் நம்புகிறீர்கள், அதே மாதிரி தான் நான் தூதுத்துவத்தை கொண்டு வந்திருக்கிறேன், ரிசாலத்தை ரசூல் அப்படிங்கிறத அல்லாஹ் என்னை தேர்வு செய்திருக்கிறார், அதையும் நம்புங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்தார்கள், அந்த மக்களுக்கு மத்தியில் முன் வைத்தார்கள். இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? பெருமானார் தன் சொல்லுகின்ற விஷயம் உண்மை அப்படிங்கிறத முற்படுத்துகின்ற பொழுது அந்த மக்களுக்கு மத்தியிலே தன்னை தான் ஒரு அடையாளமாக காட்டுகிறார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை தான் அடையாளமாக காட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான யாருக்கும் துரோகம் செய்தது கிடையாது, யாருக்கும் மோசடி செய்தது கிடையாது, எந்த நிலையிலும் அவர்கள் பொய் பேசியது கிடையாது என்கின்ற அந்த தூய்மையான வாழ்க்கையை முன்வைத்துதான் தன்னுடைய தூதுத்துவத்தை உண்மை என்பதை நம்புவதற்காக அவதை முன்வைக்கிறார்கள் என்றால் ரசூலுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி பாருங்க, இன்னொரு சூழ்நிலையில ஹிஜ்ரத்துக்கு புறப்பட்டு போற சூழ்நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொல்லுவதற்காக வேண்டி எதிரிகள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறார்கள். சூழ்ந்திருக்கிற அந்த சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தன்னுடைய படுக்கையில அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள படுக்க வச்சுட்டு போறாங்க. என்ன சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு, அலியே இந்த மாதிரி நாங்கள் போயிடுவோம், இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, நான் என்னை நம்பி சில பொருள்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, நான் மக்காவில் வாழ்கிற காலத்தில் என்னை நம்பி இவங்கள்ட்ட கொடுத்தா பொருள் பாதுகாப்பாக இருக்கும், பத்திரமா வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பி என்னது சில பொருள்கள்லாம் என்னை கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அந்த பொருள்லாம் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் காலையில் எந்திரிச்சு அவங்க உங்கள்கிட்ட கொடுத்துட்டு என்னை மதீனாவில் வந்து சந்தியுங்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, உத்தரவிட்டாங்க. எந்த சூழ்நிலை, எல்லா பின்னாடி வீட்டை சுற்றி எதிரிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானாருடைய உயிரை எடுப்பதற்காக வேண்டி எதிரிகள் சூழ்ந்து கொண்டிருக்கிற அந்த சூழலிலே பெருமானார் சொன்னார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த பயமும் இல்லாதவர்கள் இருந்து அதை நிறைவேற்றி விட்டு வந்தார்கள். அவங்கள்ட்ட பிற்காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்களாம், ஏன்பா இது மாதிரி எதிரிகள்லாம் சூழ்ந்து இருக்கிறாங்க, உன்னுடைய உயிருக்கே அங்கு உத்தரவாதம் சொல்ல முடியாத சூழ்நிலையாக இருந்தது, எப்படி நீங்க இதை ஏத்துக்கிட்டீங்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னப்ப, இல்ல ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையின் மீது எனக்கு அழுத்தமான நம்பிக்கை இருக்கிறது. என்ன சொன்னாங்க, இந்த பொருள்லாம் கொடுத்துட்டு நீங்க நிச்சயமாக மதீனாவில என்னை வந்து சந்திப்பீர்கள் என்று சொன்னார்கள் அல்லவா, அந்த வார்த்தையின் மீது அழுத்தமான நம்பிக்கை இருக்கிறது, அதனால நான் தைரியமாக நான் படுத்து விட்டேன் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி தருவார்களாம். இந்த சம்பவத்துல கூட பாருங்க, அவர்கள் இக்கட்டான சூழ்நிலையில கூட தன்னை நம்பி கொடுத்தவர்கள் மோசம் போகிவிடக் கூடாது, தன்னை நம்பி பொருளை ஒப்படைத்தவர்களுக்கு நான் துரோகம் இழைத்து விடக்கூடாது, மோசடி செய்து விடக்கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு ஆளை நியமித்து வைத்து விட்டு இக்கட்டான சூழலில் கூட அதை நிறைவேற்றி விட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சென்றிருக்கிறார்கள் என்றால், மோசடி அப்படிங்கிற குணத்தை அல்லாஹும் ரசூலும் நமக்கு வெறுத்து காட்டியிருக்கிறார்கள். அந்த குணம் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையாக என்ன செய்திருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதைத்தான் என்ன செய்ய முடியுது, இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அருமையானவர்கள், எனக்கு என்னென்ன பெரும்பாலும் எல்லா மக்களுக்கும் மத்தியிலும் இந்த பண்புகள் கலந்து விட்டது. எல்லா இடத்துல நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ இன்னைக்கு செய்திகள்லாம் ஹஜ் உம்ரா அதில் மோசடிகள், அதில் ஈடுபடக்கூடிய நம்ம ஒரு விஷயத்தை விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஒரு முஃமினை பொறுத்தவரையும் நாமளும் ஏமாற்றக்கூடாது, ஏமாறவும் கூடாது. இது ஒரு முஃமினுக்கு ஒரு அழகான ஒரு பண்பு.
நாமளும் என்ன செய்யக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, நாமளும் போய் யார்ட்டையும் ஏமாந்துடக்கூடாது. நாம் இப்போ இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் அதிகமாயிட்டாங்க. நிறைய டிராவல்ஸ்களில் போய் பார்க்குறாங்க. நாம் தேர்ந்தெடுக்கக்கூடியது சரியான முதல்ல பாதையா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். சரியான முறையில் நாம் அந்த கைடன்ஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்க முதல்ல அதுக்கு தகுதியானவங்களா, அவங்களுக்கு முதல்ல உம்ராவினுடைய சட்டத்திட்டங்கள் தெரிஞ்சிருக்கு. இன்றைக்கி நிறையா தனித்தனியாகவும் போகிறாங்க, தனித்தனியாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயத்தில் டிராவல்ஸ் மூலமாக செல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதில் போய் தான் பணத்தை கட்டி என்ன செய்கிறாங்க, ஒன்று ஏமாந்துடுறாங்க, அல்லது அவங்க ஏதாவது இவங்க இப்படி செஞ்சுட்டாங்க அப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னா பல குறைகள் என்ன செய்கிறது, வெளிப்படுகிறது. இந்த விஷயத்தில் நாம் இன்னைக்கு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். நாமளும் போய் திரும்ப திரும்ப இந்த விஷயம் ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உம்ராவில் மோசடி அப்படின்னு இதுக்கு முன்னாடி பல தகவல் வந்திருக்கிறது. அந்த ஊரில் மோசடி ஆகிட்டு இந்த ஊரில் இவங்க ஏமாத்திட்டாங்க. திரும்ப திரும்ப இந்த செய்தி என்ன செய்யுது, தொடர்ந்துகிட்டே தான் இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் காலமாக தொடர்ந்து கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா தெரியும், தொடர்ந்து ஏதாவது ஒரு ஊர்களில் இந்த மாதிரியான மோசடிகள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அதான் சொல்லுவாங்களே, ஏமாறுபவர்கள் இருக்கிற ஏமாற்றுவங்க இருக்க தான் செய்வாங்க. அதனால நாம தெளிவாக இருக்க வேண்டும். இந்த விஷயங்கள்ல நம்முடைய தெளிவு இருக்கணும். அதான் ஒரு முஃமின் வந்து ஒரு பொந்துல ரெண்டு தடவை கொட்டு வாங்க மாட்டான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல. அப்படின்னா என்ன, ஒரு தடவை ஒண்ணுல அடி வாங்கிட்டு அடுத்து அவன் அடி வாங்கக்கூடாது. அதுல இருந்து தன்னை எப்படி சரி செய்து கொள்வது அப்படிங்கிற அமைப்புல தான் ஒரு முஃமினுடைய சிந்தனை இருக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ திரும்ப திரும்ப அதுல போய் உண்டு. அதனால தான் நாம டிராவல்ஸை தேர்ந்தெடுத்தாலும் எந்த இதுல இருந்தாலும் கொஞ்சம் தெளிவான சிந்தனையோடு நாம் செயல்பட வேண்டும். நமக்கு கம்மியா இருக்கு அப்படின்னா எங்கேயாவது கொண்டு போய் மாட்டி விட்டுறாங்க. காசு கம்மியா இருக்கு, ஆஃபர்ல இருக்கு அப்படி இப்படின்ட்டு போயிடுறாங்க. ஆனா கடைசியில ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கல்ல வந்து கடைசியில ஏமாத்திட்டாங்க, பணத்தை பிடிங்கிட்டு போயிட்டாங்க, பாஸ்போர்ட்டை பிடிங்கிட்டு போயிட்டாங்க. இப்படி பரவலாக நிறைய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது அல்லவா. அதனால நாம் இதை தேர்வு செய்யப்ப கொஞ்சம் கரெக்டாக கொஞ்சம் உஷாராக இருந்து அது சரியான ஆள் தான் கூட்டு போறாங்களா, அவனுடைய வழிகாட்டுதல் சரியானதானா, அதுக்கு தகுதியான ஆளா அப்படிங்கிற அதையும் கவனிக்கணும். நாமளும் கொஞ்சம் இந்த விஷயத்துல பணத்தை கொடுத்து ஏமாந்து புலம்புவதற்கு முன்னால இதில் விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்து தான் என்ன செய்யணும், அதில் நாம் ஈடுபடணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. அதனால தான் இந்த ஏமாற்றம், இந்த விஷயத்தை மோசடியில் யாருமே ஈடுபடக்கூடாது. அதுவும் குறிப்பாக ஒரு முஃமின்கள் இந்த விஷயத்தில் அறவே ஈடுபடக்கூடாது. நாளை மறுமையில் கடுமையான தண்டனை இருக்கிறது. கடுமையான தண்டனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் அல்லவா, நமக்கு மோசடி அப்படிங்கிற ஒரு கொடியோடு நாம் உலகத்தில் மோசடி செஞ்சால் துன்யாவில் தப்பிச்சிடலாம்னு நினைக்கலாம். நாளை மறுமையில் என்ன செய்யப்படும், அல்லாஹ் தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மனிதனுக்கு யாரெல்லாம் மோசடி செஞ்சானோ அவனுக்கெல்லாம் ஒரு கொடி ஒன்று அவனோடு நட்டு வைக்கப்படும். கொடி ஒன்று நட்டு வைக்கப்பட்டு அவனை அடையாளப்படுத்தப்படும் எல்லா மக்களுக்கும் முன்னால். எப்படி அடையாளப்படுத்து, இன்னாருடைய மகன் இன்னார், இவர் இந்த மோசடி செய்ததற்காகவே இவர் இன்றைக்கு கொடியோடு கொடி ஒன்று கொடுக்கப்பட்டு அவர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார். அப்போ உலகத்தில் தப்பிச்சிடலாம், நாம எப்படியாவது ஏமாத்தி பிறர் ஏமாத்தி வாழ்ந்துட்டு நாம உலகத்தில் தப்பிச்சுட்டு போயிடலாம். ஆனால் மறுமையில் என்ன செய்யும், அல்லாஹ்வுக்கு முன்னால் மாட்டிக்கொள்வோம், அல்லாஹ்வுக்கு முன்னால் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் உள்ளாக்கப்படுவோம் என்பதை கவனத்தில் வைத்துக்கொண்டு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு முஃமினை பொறுத்தவரை நாம் யாரையும் ஏமாற்றுகின்ற இடத்தில் இருந்து விடாதீர்கள். அது முஃமினோட அழகான பண்பு கிடையாது. நாமும் ஏமாந்து விடக்கூடாது, நாம் பிறரையும் ஏமாற்றி விடக்கூடாது என்பதைத்தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, அழகான வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. அதுக்கெல்லாம் இந்த குணங்கள் எல்லாம் நாம் என்ன செஞ்சிடணும், சரி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா நிகழ்வுகளிலும், வியாபார நிகழ்வுகளிலே, நாம் செய்கின்ற தொழில்களிலே அனைத்திலும் நேர்மை இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். மோசடிகளோ பொய்களோ இருந்து விடக்கூடாது. அது பல வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரிக்கை செய்த ஒன்று விஷயம் என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழுகின்ற காலகட்டத்திலே அவனுக்கு பொருத்தமான முறையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாதவர்கள் சுன்னத்துல் கொள்ளுங்கள்.